மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 35. படைப்பவன். ஆயத்து 25 முதல் 45 வரை. இன்னும் அவர்கள் உம்மை பொய்ப்பித்தார்களானால் இவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் இவ்வாறே திட்டமாக பொய்ப்பித்தனர். அவர்களுடைய தூதர்கள் அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளுடனும் சான்றுகளுடனும் ஒளிவீசும் ஞானங்களுடனும் வந்திருந்தார்கள். பின்னர் நிராகரித்த அவர்களை நான் பிடித்துக் கொண்டேன். ஆகவே எனது வேதனை எவ்வாறு இருந்தது? நிச்சயமாக அல்லாஹ் வானத்திலிருந்து மழையை இறக்குவதை நீர் பார்க்கவில்லையா? பின்னர் நாமே அதனை கொண்டு பலவிதமான நிறங்களுடைய கனிகளை வெளியாக்கினோம். மலைகளிலிருந்து வெண்மையானதும் சிவந்ததும் தன் நிறங்களில் பற்பல விதமானவையான பாதைகளும் சுத்த கரிய நிறமுடையவையும் உள்ளன. இவ்வாறே மனிதர்களிலும் ஊர்வனவற்றிலும் கால்நடைகளிலும் பல நிறங்கள் இருக்கின்றன. நிச்சயமாக அல்லாவின் அடியார்களில் அவனுக்கு அஞ்சுவோரெல்லாம் மறைவான ஞானங்கள் உடையவர்கள்தாம். நிச்சயமாக அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவன், மிகவும் மன்னிப்பவன். நிச்சயமாக எவர்கள் அல்லாவின் கட்டளைகளை ஏற்கிறார்களோ, இன்னும் கடைபிடித் தொழுகிறார்களோ, நாம் அவர்களுக்கு அளித்திருப்பவற்றிலிருந்து ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் செலவு செய்கின்றார்களோ, அவர்கள் என்றுமே அழியாத ஒரு வியாபாரத்தையே ஆதரவு வைக்கிறார்கள். அவர்களுக்குரிய நற்கூலியை அவர்களுக்கு அவன் முழுமையாக கொடுப்பான். இன்னும் தன் அருளிலிருந்து அவர்களுக்கு மிகுதப்படுத்துவான். நிச்சயமாக அவன் மிக மன்னிப்பவன், நன்றி ஏற்பவன். நாம் உமக்கு வஹி மூலம் அறிவித்துள்ள இந்த வேதம் உண்மையானதாகவும் தன் முன் இருப்பதை மெய்ப்பிப்பதும் ஆகும். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களை நன்கு உணர்ந்தவன், பார்ப்பவன். பின்னர் நம் அடியார்களில் நாம் எவர்களை தேர்ந்தெடுத்தோமோ அவர்களை அந்த வேதத்திற்கு வாரிசாக்கினோம்.
ஆனால் அவர்களிலிருந்து தமக்குத்தாமே அநியாயம் செய்து கொண்டவர்களும் உண்டு. அவர்களிலிருந்து நடுநிலையாக நடந்து கொண்டவர்களும் உண்டு. இன்னும் அவர்களிலிருந்து அல்லாவின் அனுமதியைக் கொண்டு நன்மைகள் செய்வதில் முந்திக் கொண்டவர்களும் உண்டு. இதுவே மாபெரும் பாக்கியமாகும். அவர்கள் நிலையான சுவனபதிகளில் புகுவார்கள். அங்கே அவர்கள் பொன்னாலும் முத்தாலும் கடகங்கள் அணிவிக்கப்படுவார்கள். இன்னும் அங்கு அவர்களுடைய ஆடைகள் பட்டாக இருக்கும். எங்களை விட்டு கவலைகளையும் போக்கிய அல்லாவுக்கே எல்லா புகழும் உரியதாகும். நிச்சயமாக எங்கள் இறைவன் மிக மன்னிப்பவன், நன்றியை ஏற்றுக்கொள்பவன் என்றும் அவர்கள் கூறுவார்கள். அவன் தன் அருளிலிருந்து என்றென்றும் நிலையான வீட்டில் எங்களை இருக்கச் செய்தான். அதில் எந்தவிதமான சங்கடமும் எங்களை தீண்டுவதில்லை. அதில் எங்களை எந்த சோர்வும் தீண்டுவதில்லை. எவர்கள் நிராகரித்தார்களோ அவர்களுக்கு நரக நெருப்புதான் இருக்கிறது. அவர்கள் மரித்து போகும்படியாக அவர்களுடைய காரியம் முடிவு செய்யப்பட மாட்டாது. அன்றியும் அதிலுள்ள வேதனை அவர்களுக்கு லேசாக்கப்படவும் மாட்டாது. இவ்வாறே நிராகரிப்பவர் ஒவ்வொருவருக்கும் நாம் கூலி கொடுப்போம். இன்னும் அதில் அவர்கள், எங்கள் இறைவா, நீ எங்களை வெளியேற்றுவாயாக, நாங்கள் வழக்கமாக செய்து கொண்டிருந்தவற்றை விட்டும் நல்ல செயல்கள் செய்வோம் என்று கூறி கதறுவார்கள். சிந்தித்து உணரக்கூடியவன் அதில் சிந்திக்கும் பொருட்டு நாம் உங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கவில்லையா? உங்களிடம் அச்சமூட்டி எச்சரிப்பவரும் வந்திருந்தார். ஆகவே நீங்கள் சுவையுங்கள். ஏனென்றால் அநியாயக்காரர்களுக்கு உதவியாளர் எவரும் இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் வானங்களுடையவும் பூமியுடையவும் ரகசியங்களை நன்கு அறிந்தவன். இருதயங்களில் இருப்பவற்றையும் நிச்சயமாக அவன் நன்கறிந்தவன். அவன்தான் உங்களை இப்பூமியில் பின்தோன்றல்களாக ஆக்கினான். எனவே எவன் நிராகரித்து விடுகின்றானோ அந்நிராகரிப்பு அவனுக்கே ஆகும். நிராகரிப்பவர்களுக்கு அவர்களுடைய நிராகரிப்பு அவர்களுடைய இறைவனிடத்தில் கோபத்தை அன்றி அதிகப்படுத்துவதில்லை. அன்றியும் நிராகரிப்பவர்களுக்கு அவர்களுடைய நிராகரிப்பு நஷ்டத்தையே அன்றி அதிகப்படுத்துவதில்லை.
அல்லாஹ்வையன்றி நீங்கள் பிரார்த்தித்து அழைக்கும் உங்கள் இணை தெய்வங்களை நீங்கள் கவனித்தீர்களா? அவர்கள் பூமியில் எதை படைத்திருக்கிறார்கள் என்பதை எனக்கு காண்பியுங்கள். அல்லது வானங்களில் அவர்களுக்கு ஏதேனும் கூட்டுண்டா என்று நீர் கேட்பீராக. அல்லது தெளிவான ஆதாரத்தை அளிக்கக்கூடிய ஞானத்தை நாம் அவர்களுக்கு அளித்திருக்கின்றோமா? எதுவும் இல்லை. அநியாயக்காரர்கள் அவர்களில் சிலர் சிலருக்கு வாக்களிப்பதெல்லாம் ஏமாற்றே அன்றி வேறில்லை. நிச்சயமாக வானங்களும் பூமியும் அவை இரண்டும் விலகி விடாதவாறு நிச்சயமாக அல்லாஹ்வே தடுத்துக் கொண்டிருக்கின்றான். அவை இரண்டும் விலகுமாயின் அதன் பிறகு வேறு எவரும் அவ்விரண்டையும் தடுத்து நிறுத்த முடியாது. நிச்சயமாக அவன் பொறுமையுடையவன், மிக மன்னிப்பவன். அவர்களிடம் அச்சமூட்டி எச்சரிப்பவர் எவரும் வருவாராயின் நிச்சயமாக தாங்கள் மற்ற எந்த ஒரு சமுதாயத்தவரையும் விட மிக நேரான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக அவர்கள் அல்லாவின் மீது பலமான பிரமாணங்களை கொண்டு சத்தியம் செய்தார்கள். ஆயினும் அவர்களிடம் அச்சமூட்டி எச்சரிப்பவர் வந்தபோது அவர்களுக்கு வெறுப்பை தவிர அதிகப்படுத்துவதில்லை. அவர்கள் பெருமை அடித்தவர்களாக பூமியில் தீமைகளை செய்யவும் சூழ்ச்சி செய்தார்கள். ஆனால் தீமைகள் செய்வதற்கான சூழ்ச்சி அவர்களைத் தவிர வேறு எவரையும் சூழ்ந்து கொள்ளாது. இவர்களுக்கு முன் சென்றோர் வழியைத்தான் இவர்களும் எதிர்பார்க்கின்றனரா? அப்படியாயின் அல்லாவின் அவ்வழியில் யாதொரு மாற்றத்தையும் நீர் காணமாட்டீர். அல்லாவின் வழியில் திருப்புதலையும் நீர் காணமாட்டீர். இவர்கள் பூமியில் பிரயாணம் செய்து தங்களுக்கு முன் இருந்தவர்களின் முடிவு என்னவாயிற்று என்பதை பார்க்கவில்லையா? மேலும் அவர்கள் வலிமையில் இவர்களை விட மிகைத்தவர்களாக இருந்தனர். வானங்களிலோ பூமியிலோ உள்ள எதுவும் அல்லாவை இயலாமல் ஆக்க முடியாது. நிச்சயமாக அல்லாஹ் நன்கு அறிந்தவன், பேராற்றல் உடையவன்.
மனிதர்களை அவர்கள் சம்பாதித்த வினைக்காக அல்லாஹ் அவர்களை பிடிப்பதாக இருந்தால் பூமியில் உயிர் பிராணிகளில் ஒன்றையுமே விட்டு வைக்க மாட்டான். ஆயினும் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை அவர்களை பிற்படுத்துகின்றான். அவர்களுடைய தவணை வந்துவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களை உற்று நோக்குபவனாகவே இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.